Hi, welcome to my channel blouse stitching class. நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்லீவ் தான் வந்துட்டு ஜாயின் பண்ண போகிறோம். வாங்க அது எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்துட்டு கவனமாக நீங்கள் புதுசாக இப்போ தான் தையல் பழகுறீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கவனமாக நான் எப்படி தைக்கிறேன்னா அதே மாதிரி நீங்கள் வந்து தைச்சி பழகிக்கோங்க. இப்போ வந்துட்டு நம்ம வந்து இந்த ஸ்லீவ் வந்து தைக்கக்குள்ளே நம்ம வந்துட்டு இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அப்படி தைச்சிட்டு வந்துடக்கூடாது. அப்படி தைக்கக்குள்ளே என்ன பண்ணணும், இந்த ஷோல்டர் வந்து கரெக்டாக வந்து உட்காராது. நம்ம வந்துட்டு ப்ளவுஸ் வந்து போட்டோம்னா அந்த ஷோல்டர் வந்து சரியாக வந்து உட்காராது. ஒரு மாதிரி இக்கட்டமாக இழுத்து பிடிச்ச மாதிரி இருக்கும், ஒரு மாதிரி டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஆகாத மாதிரி எப்படி வந்துட்டு ஸ்லீவ் வந்து எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ப்ளவுஸ் வந்துட்டு இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ நம்ம ரெண்டு போல சேர்ந்த போல் அப்படி வச்சுட்டு இங்கே வந்து சென்டரில் வந்து நம்ம வந்து கட் பண்ணியிருப்போம். அந்த கட் பண்ணதை கரெக்டாக அந்த ஷோல்டர்கிட்ட வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி வச்சு அளந்து பார்த்துக்கணும். அப்போ தான் நம்ம வந்துட்டு ப்ளவுஸ் வந்து போடக்குள்ள கை வந்து ஷோல்டர்கிட்ட கரெக்டாக வந்து உக்காரும். இல்லைன்னா ஒரு மாதிரி இழுத்து பிடிச்ச மாதிரி இருக்கும். அதனால் வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி வந்து அளவு வச்சு அதுக்கப்புறமா நீங்கள் வந்துட்டு தையல் போட்டுட்டு வாங்க. இல்லை நீங்கள் வந்துட்டு புதுசாக தையல் பழகுறீங்கன்னா இங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு இந்த பக்கம் தச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா திருப்பிட்டு இந்த பக்கம் வந்து தையல் போட்டுக்கலாம். அப்படி உங்களுக்கு போட கஷ்டமாக இருந்தால் நான் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கட் பண்ணதை இந்த ஷோல்டர்கிட்டே வச்சுட்டு கரெக்டாக வந்து வச்சுட்டு இந்த மாதிரி வந்துட்டு அளந்து பார்த்துக்கோங்க. பாருங்கள், கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம வந்துட்டு இங்கேருந்து வந்து தையல் போட்டுட்டு வரலாம். அந்த கட் பண்ணதை விட்டது வந்துட்டு அந்த ஷோல்டர்கிட்டே வரணும். இப்போ நம்ம வந்துட்டு ப்ளவுஸ் வந்து போடக்குள்ளே நம்மளுக்கு வந்து கரெக்டாக வந்து இந்த ஷோல்டர்கிட்ட வந்து உட்காரும். இல்லை இது கொஞ்சம் முன்ன பின்ன போயிடுச்சுன்னா என்ன பண்ணும், ஒரு மாதிரி இழுத்து பிடிச்ச மாதிரி இருக்கும், டைட்டாக இருக்கும். இப்போ வந்துட்டு ரெண்டு தையல் போட்டு எடுத்துக்கலாம்.
அவ்வளோதான் பாருங்கள், 2 தையல் போட்டு எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்துட்டு கை மடித்து பார்த்தாலே நம்மளுக்கு வந்து தெரியும் அந்த ஷோல்டர் வந்து நம்ம வந்து கரெக்டாக வந்து உக்காரும். நீங்களும் இந்த மாதிரி வந்து தச்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.